ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நாம் பார்க்க போகிறது ரிபு கீதை. முதல்ல இந்த ரிபு கீதையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கணும். ரிபு கீதைங்கக்கூடிய நூல் கைலாயத்தில் இருந்த ஆதிகுரு பரமசிவன்கிறவரால் உபதேசிக்கப்பட்ட சிவரகசியம்ங்கிறதனுடைய ஒரு பகுதியாக இருக்கிறது. இதில் என்றுமே அழியாத ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய பரம ரகசியத்தை பரமசிவன் தனது சீடர்களில் ஒருவரான ரிபு முனிவருக்கு உபதேசிக்கிறார். இந்த ரிபு முனிவர் தன்னுடைய சீடனான நிதாகருக்கு உபதேசிக்கிறார். இப்படியாக குரு சிஷ்ய வழியில் பரம்பரையாக பலருக்கும் இந்த நூல் உபதேசிக்கப்படுகிறது. இந்த ரிபு கீதை அத்வைத கருத்துக்களை கொண்டதாக இருக்கிறது. ஐம்பது அத்தியாயங்களில் ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று ஸ்லோகங்களை கொண்டதுமான ஆழமான உட்பொருளை கொண்ட ஒரு வடமொழி பாடல்கள் தொகுப்பு இது. இது சிவரகசியத்தில் ஆறாவது பகுதியாக ரிபுகீதைங்கக்கூடிய பெயரில் அனைவராலும் போற்றப்படுகிறது. இது ரிபு முனிவர் தன்னுடைய சீடரான நிதாகருக்கு உபதேசிக்கப்படுவதாக வந்திருக்கிறதுனால இது ரிபுகீதைன்னு பெயரில் அழைக்கப்படுகிறது. ரிபு முனிவரினுடைய சீடர்களில் முதன்மையானவராட்டு இருந்தவர் Nidagha. இப்போ முனிவர்கள் தன்னுடைய மாணவன் தன்னை போல உயர்ந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு விரும்புகிறார். எப்படின்னா, நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நிறைய சந்தேகங்களோடு இருக்கக்கூடிய ஒரு மாணவன் எனக்கு ஒரு குரு கிடச்சிட்டார், நான் அவரை வந்து சந்தேகங்களே கேட்டு அவரை படுத்துறதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த காலத்தில் இருக்கிறாங்க. ஆனால் சரியான குரு கிட்டக்க போயிட்டோன்னு உண்டுமானால் இந்த மாணவன் தான் குரு கிட்டக்க சிக்கிக்கிட்டு இருக்கிறானே தவிர மாணவனிடத்துல குரு சிக்கிறது இல்லை. எப்படின்னா, எலிப்பொறியை வைக்கக்கூடிய உடமஸ்தன் கிட்ட அந்த எலிப்பொறியில சிக்கக்கூடிய எலி எப்படி அதுலேருந்து தப்பிக்க முடியாதோ அதே மாதிரி குரு கிட்டக்க சிக்கி மாணவன் குருவை போலவேயே, அதாவது தன்னை போலவே தன்னுடைய மாணவனையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறார். தப்பிக்க முடியாது. அப்போ இவர் வழி தவறி போகிறதாட்டு இருந்ததுனாலும் அவரே வழி நடத்தி, நீ இந்தந்த மாதிரியான தவறுகள் இருக்கிறது, நீ இந்தந்த மாதிரியான நிலைகளில் போயிட்டுருக்கிற, இது தவறு, உன்னுடைய புரிதலில் தவறுங்கிறத சுட்டி காட்டி இவரை தன்னை போலவேயே உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர கொண்டு வருகிறார். அதே மாதிரி தான் இந்த ரிபு முனிவருக்கு ஒரு பழக்கம். தன்னுடைய மாணவனான நிதாகரை தேடி பிடிச்சி அவன் எங்கேயாவது போயிருந்தான்னு உண்டுமானால் அங்கே அவன் உத்தம நிலையில இல்லை, விஷய சுகங்களில் சிக்கிக்கிட்டு இருக்கும் பொழுது இவரே போய் தேடி போய் அவரை கண்டுபிடிச்சி உபதேசத்தை கொடுத்து அவரை அப்பப்போ நல்வழிப்படுத்தி கொண்டிருந்தார். இதுக்கு காரணம் என்னன்னா, ரிபு முனிவர்கிட்டக்க உயர்ந்த தத்துவங்களை படித்து புரிந்து கொண்டாலும் அதில் ஆர்வம் இல்லாமல் மனம் போன போக்கிலவையே தான் இந்த Nidagha போய் கொண்டிருந்தார். கற்றவைகளின் மூலமாட்டு அவரிடத்துல தன்னறிவு உண்டாகவே இல்லை. அதனால இவர் என்ன பண்ணினார்னா, Nidagha தனது முனி முனிவரிடமிருந்து, அதாவது குருவான ரிபு முனிவரிடமிருந்து விலகி விவேகமற்ற விஷய சுகங்கள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை அறிந்த ரிபு முனிவர் என்ன பண்றார்னா, தன்னுடைய சீடரை மேல்நிலைக்கு உயர்த்த விரும்பி அவரை தேடி அவருடைய இருப்பிடம் நோக்கி வருகிறார். அவரிடம் வந்து சேர்ந்தாலும் அந்த சீடர் இவருடைய உபதேசத்தில் அக்கறை இல்லாமல் இருக்கிறதை பார்த்த ரிபு முனிவர் மேலும் சில பாடங்களை அவனுக்கு புகட்டுவதற்கு விரும்பினார். அதனால இந்த குருநாதர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய சீடர் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத வகையில தன்னை ஒரு பாமரன் போல வேடமிட்டு கொண்டு நிதாகரை அணுகுகிறார். இவர் நிதாகரை மாறுவேடம் பூண்டு சந்திக்க வந்திருக்கக்கூடிய சமயம் வீதியில அந்த ஊர்ல சிற்றரசன் ஒரு பட்டத்து யானை மீதேறி அவ்வழியாக போய் கொண்டிருக்கிறான். அப்போ ராஜா வந்திருக்கிறாருங்கிறதுனால மக்களே அங்கே வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடி இருக்கிறதுனால இங்கே Nidagha அந்த கூட்டத்திலிருந்து விலகி தனியாக நிற்கிறார். தனியாக நின்று அந்த கூட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கு வந்த ரிபுமுனிவர், ஐயா நீங்க ஏன் இங்க வந்து நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறார். இங்க வந்திருக்கிறது தன்னுடைய குருநாதருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு முடியல நிதாகரால. அரசன் நகர்வலம் வந்து கொண்டு இருக்கிறார்ப்பா, அதனால அந்த இடத்துல கூட்டமாட்டு இருக்கு இல்லையா, அதனால தான் நான் இங்க ஓரமாட்டு நின்றுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆமா, இந்த கூட்டத்துல அரசன் யாரு அப்படின்னு கேட்ட உடனே, ஏன் உங்களுக்கு என்ன கண்ணு தெரியலையா? அதை குன்று மாதிரி இருக்கு இல்லையா, ஒசந்து அந்த ஒரு யானை போறது இல்லையா, அந்த யானைக்கு மேலே உட்காந்துருக்கிறார் இல்லையா, அதுதான் அரசன்.
அப்படின்னு சொன்ன உடனே இந்த ரிபு முனிவர் அங்கே ஏதோ ஒன்றுமே அறியாத ஒரு குழந்தை மாதிரி அங்கே ஏதோ ஒரு ரெண்டு பொருளை காட்டுற, அதில் பார்த்து ஒன்று யானைங்கிற இன்னொன்று அரசன்னு சொல்கிற, இதில் எது யானை எது அரசன், எனக்கு அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லு அப்படின்னு கேட்ட உடனே இவருக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன்பா கீழே இருக்கிறது யானை, மேலே இருக்கிறது அரசர், இதில் உனக்கு என்ன குழப்பம், இது கூடவா உனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பேசுகிறார். இல்லை, இப்போ நீங்கள் கீழே மேலேன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த கீழேன்னா என்ன மேலேன்னா என்ன, இதை கொஞ்சம் எனக்கு விளக்கி சொல்ல முடியுமான்னு கேட்குறார். இதை கேட்ட உடனேயே இன்னும் கோபம் வந்துடுச்சு. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் பலவந்தமாட்டு பிடிச்சி குனிய வச்சு அவருடைய தோள் மேலே Nidagha ஏறி உக்காந்துட்டார். ஏறி உக்காந்துண்டு என்ன கேட்குறாருன்னா, இப்போ நான் உன்னுடைய தோள் மேலே உக்காந்துருக்கிறேன் இல்லையா, அதே மாதிரி தான் அங்கே யானையின் மேலே உட்காந்துருக்கிறது அரசன். யானை எப்படி கீழே இருக்கிறதோ அதே மாதிரி நீ கீழே இருக்கிற, உனக்கு மேலே நான் இருக்கிறேன். நீ யானையை போல கீழே இருக்கிற, நான் அரசனை மாதிரி உனக்கு மேலே இருக்கிறேன். இப்போ உனக்கு புரியுறதா? மேலே இருப்பது நான், கீழே இருக்கிறது நீ. மேல் கீழ்னா என்னன்னு உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு கோபத்தில் பேச ஆரம்பித்த உடனே அப்பமும் ரிபுமுனிவர் மிகவும் பொறுமையாட்டு என்ன கேட்குறாருன்னா, அதெல்லாம் சரி, இப்போ நான் நீன்னு சொன்னேன் இல்லையா, அதில் நான்னா அர்த்தம் என்ன, நீன்னா அர்த்தம் என்ன, அதை எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லு. இந்த இப்படி ஒரு கேள்வியை கேட்டதுன்னு தான் தாமசம். இப்படி எல்லாம் சொல்றது வேற யாரு, நம்மளுடைய குருநாதரை தவிர வேற யாரு இப்படியெல்லாம் சொல்லி கொடுப்பா? இப்போ இங்கே வந்திருக்கிறது தன்னுடைய குருநாதர் தான் அப்படிங்கிறதுல தீர்மானம் பண்ணின்ட்டான். அவருடைய பாத கமலங்களில் நமஸ்காரம் பண்றா. ஏன் அப்படின்னா, இவர் அடிக்கடி நிதாகரை சந்திச்சு அடிக்கடி உத்தமமான உயர்ந்த விஷயங்களை போதிச்சுன்னு இருக்கார். என்ன சொல்றாருன்னா, இருப்பது ஒண்ணுதான், அது இறைவன் மட்டும்தான் இருக்கிறாருங்கிறதுனால இருமைகள்ங்கிறது மனதினுடைய அறியாமை. அந்த ஏக அறிவில் இருமைகள் கிடையாது. இருமைகள்னா நான், நீ, நன்மை தீமை, பாவம் புண்ணியம், இந்த மாதிரியான இரட்டைகள் அங்கே கிடையாது.
அப்போ இதெல்லாமே எப்படி வந்ததுன்னா, அறியாமையோடு இருக்கக்கூடிய மனம் மற்றவர்கள் மூலமாட்டு எண்ணங்களாக அந்த இடத்துல ஏற்றி வச்சிருக்கு. இதுலவேயே சிந்தனை ஓட்டத்தை பெருக்கி கொண்டு இருக்கிறதுனால அந்த ஒன்றே ஆகிய பேரறிவை ம மனதால் உணர முடியலை. அது உடல் சார்ந்த புலன்களினுடைய வசம் சிக்கிக்கொண்டு இந்த மனம் ஆதிக்கம் செலுத்துகிறதால் இந்த இரட்டைகள் இருக்கிறது மாதிரி தெரிகிறது. அப்போ இந்த புலன்களுக்கு தெரியக்கூடிய வேற்றுமைகள் எல்லாம் மனம் சார்ந்தது, உடல் சார்ந்தது. இவைகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்தையும் அறியக்கூடிய அறிவுங்கிறது ஒன்று மட்டும்தான் இருக்கு, அதுவேதான் ஆன்மா. இந்த ஆன்மான்னு இருக்கிறதுனால தான் எல்லாமே இருக்கிறது மாதிரி இந்த புலன்கள் விஷயங்களை கிரகிக்கின்றன. இப்படியெல்லாம் அடிக்கடி இந்த ரிபு முனிவர் நிதாகருக்கு எடுத்து சொல்றதுனால நான்னா யாரு நீனா யாருங்கிறது கேள்விகளை கேட்ட உடனேயே இவருக்கு புரிஞ்சு போயிடுச்சு, இது தன்னுடைய குருநாதரை தவிர வேற யாருமே இல்லை. ஏன்னா இப்படி ஒரு கேள்வியே தனக்கிட்டக்க தேடி வந்து கேட்கணும்னா தன்னுடைய குருநாதராட்டு தான் இருக்குங்கிறத தீர்மானம் பண்ணிட்டு அவருடைய பாத கமலங்களில் விழுந்து பணிகிறான். அப்போ அவர் இந்த இருமைகளற்ற ஏக அறிவில் எப்போதும் இணைந்திருக்கிறது எப்படிங்க கூடியதை தன்னுடைய மாணவன் நிதாகருக்கு எடுத்து கூறுகிறார். இதுதான் இந்த ரிபுகீதை இங்க கூடிய சிவரகசியம்ங்கிற நூலில் ஒரு பகுதி. அவர் என்ன சொல்றாருன்னா, முழுமையாக இரட்டை இல்லாத பிரம்மத்தோடு ஒன்றாக இருப்பது இருப்பு உணர்வு மட்டுமே தான், அதுவேதான் பேரின்பம், அதுதான் சுயம், மாறாதது, அமைதியானது. நிலையற்ற மனசுல விகல்பங்கள் தான் எப்போதுமே இருக்கும். அதாவது கற்பனைகள், கருத்துக்கள், இந்த மாதிரியாட்டு தான் விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஆழமாட்டு உன்னுடைய மனதை விசாரம் பண்ணி பார்த்தா பலவிதமான வேறுபாடுகள்ங்கிறது எப்போதுமே இல்லைங்கிறது அப்போதான் புற புலப்படும். அது வரைக்கும் தெரியாது. பிரிக்கப்படாத பரபிரம்மங்கிறது ஒன்னேதான், அதுவேதான் ஆன்மா, அது நானேதான். இந்த உயர்ந்த உறுதியில எப்பொழுதுமே இருப்பதற்கு சரியாக பயிற்சி செய்து கொள்ள வேண்டும். இந்த பயிற்சியை தவிர மற்ற அனைத்தையும் துறந்து அதுவே நான்கு கூடிய பேரின்பத்திலே எப்பொழுதுமே திளைத்திருக்க வேண்டும். பிளவுபட்ட மனசுல மட்டுமே தான் இருமைகளினுடைய வெளிப்படையான வேறுபாடுகள் எல்லாம் தெரிகிறது. அப்போ ஒன்றுபட்ட மனசுல அந்த பிளவுகள் ஏதுமே இருக்காது. அப்போ அந்த அசையாத பேரின்பத்திலவேயே நிலைச்சிருக்கிறதுக்குண்டான பயிற்சியை நீ செய்யணும்.
சங்கல்பத்தை என்னவென்று நன்றாக அறிந்து உணர்ந்து தெளிந்து கொண்டு அதனுடைய சுவடே இல்லாமல் எப்பொழுதும் பேரின்பத்திலேயே திளைத்திருப்பதற்கு முயற்சி செய்யணும்னு சொல்லி மனதினுடைய இயல்புகள், மனசினுடைய சேஷ்டைகள், அதை எப்படி கட்டுப்படுத்துவது, எப்படி ஒருநிலைப்படுத்துவது, மனதினுடைய வியாபார யுக்திகள் எப்படி எப்படியெல்லாம் மனம் போகிறது அப்படிங்க மாதிரியான விஷயங்களை தொகுத்து சொல்லக்கூடியது தான் இந்த ரிபு கீதை. இப்போ நாம் இந்த ரிபுகீதையை எப்படி பார்க்குறோம்னா, திருவடித்தூளி சுவாமிகள்னு சொல்லி நமக்கு அதை எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனை ஞான சாராம்ச அனுபவ சுருக்கம்ங்க கூடிய ஒரு அறுபத்தி ஏழு பாடல்களாட்டு ஒரு தொகுப்பில் அவர் கொடுத்திருக்கிறார். இதை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு அதாவது இதை படிக்கிறதுனாலும் சரிதான், இதை பாராயணம் பண்ணினாலும் சரிதான், இதை படிக்கும் பொழுதே எல்லாம் என்ன ஆகும்னா, ஒருத்தரை யார் படிக்கிறாங்களோ படிக்கக்கூடியவர்களை நேரடியாக சகஜ சமாதிக்கு இட்டு செல்கிறது இந்த நூல். அதனால் இவரே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார் இந்த நூலுக்கு. திருவடித்துளி சுவாமிகள் இந்த தொகுப்பை கொடுத்துட்டு அவரே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறார். எப்படின்னா, அடக்கத்தினால் ஆத்மசுகம் பெறுவீர்களாகன்னு சொல்கிறார். அதாவது இந்த இதில் அடக்கம்னு சொல்கிறது வந்து எந்த விதமான பேதமும் இல்லாமல் கருணை நிறைந்த பார்வைகளோடு ஓசைகள் சப்தங்களை எந்த விதமான விகாரங்களோடும் கேட்காமல் அவைகளை விபரீதமும் படுத்தாமல் சாந்தமாக அமைதியாக கேட்க பழகி கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலாகவேயே பேச்சுங்கிறது அங்கே அடங்கும். இங்கே பேச்சு அடங்கிவிட்டால் எண்ணம் அடங்கும், எண்ணம் அடங்கிவிட்டால் மனம் அடங்கும், மனம் அடங்கி அழிந்தால் ஆத்மசுகம் தானாகவேயே கிடைக்குங்கக்கூடிய ஒரு பரம ரகசியத்தை அவரே இங்கே வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தி இந்த அவர் அனுபவித்த அந்த ஞான சாராம்ச அனுபவ சுருக்கங்க கூடிய இந்த அறுபத்தி ஏழு பாடல்களினுடைய தொகுப்பை நாம் பார்க்க இருக்கிறோம்.
உள்ளத்தில் உள்ள தெளிவு பெற வேண்டுமென்றால் குருதேவரினுடைய தூல சரீரத்தை நாம் காண்கிறோம். உள்ளத்தில் தெளிவு பெற அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கிறோம். உள்ளத்தில் தெளிவு பெற அவரிடம் கேட்டனவற்றை நாமே மனனம் செய்கிறோம். உள்ளம் தெளிவு பெற்று பூரணத்துவம் பெற அவரிடமிருந்து கேட்டவற்றை அனுபவ ரீதியாக தைலதாரை போல சிந்தனைத்து அதை திரும்ப திரும்ப உள்வாங்கி உள்வாங்கி நாம் சுத்த சிவமாக ஆகிறோம். காலாதீதமான பரமோட்சத்தை அடைவதற்கு இந்த ரிபுகீதையை தவிர வேறு எந்த நூலும் சார்ந்து வாராது. ஸ்ரீ சத்குரு ஸ்வரூபமாகிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ரிபுவாகிய எமக்கு சொன்ன உபதேச கருத்துக்களை ஸ்ரீமத் ரிபுகீதை இங்க கூடிய ஒரு நூலாக அவருடைய கருணையினால் மெய்யடியார்களின் திருப்பாதங்களில் இங்கே சமர்ப்பிக்கிறோம்னு சொல்லி இந்த நூலின் பெருமையை போற்றுகிறார். அதாவது ரிபுமுனிவரே அதை வந்து சொல்கிறார். கலனமிலா அகண்ட பரமோட்சத்திற்கு காரணமாம் அகம்பிரம்ம நிச்சயத்தை சலனமர திடவாக தருவதற்கு சாற்றிய இந்நூல் என மற்றவையும் இல்லை. நிலைமருவும் பரமசிவன் எமக்கு நேரே நிகழ்த்திய இந்நூலுக்கு நிகரொன்றுண்டோ? பலவிதமாம் உலகத்தும் இந்நூலே பரவிய என் நூலுக்குஞ் சாரமாம். அந்த ரிபுமுனிவரையும் வணங்கி அகில ஜெகன் நாயகனாய் அனந்த சக்தி அமைவுற்ற அகண்ட சிவன் சரணம் போற்றி, நிகில ஜெகன் மாதவாய் நித்யானந்த நிஜவடிவாம் அம்பிகையின் சரணம் போற்றி, சகலவித விக்னமும் தீர்த்தெல்லோர்க்கும் சாதகமாய் விநாயகர் நற்சரணம் போற்றி, தகைமை மிகும் அன்பர்க்கு சிவஞானத்தை தந்தருளும் சண்முக நற்சரணம் போற்றி என்று உலக நாயகனாகவும் பக்குவ ஆன்மாக்களின் சத்குருவாகவும் அமைந்த ஸ்ரீ அகண்ட சிவனின் திருவடிகளை போற்றுகிறோம். அந்த மகத்தின் சரிபாதியாக அமர்ந்த நித்திய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய ஸ்ரீ அம்பிகையின் திருவடியை போற்றுகின்றோம். பிரணவஸ்வரூபமாகிய சகல விக்னங்களையும் தீர்க்கக்கூடிய ஸ்ரீ விக்னேஸ்வரரின் திருவடியை போற்றுகின்றோம். கூர்ந்த அறிவாகிய ஸ்ரீ வேலவனின் திருவடியை போற்றுகின்றோம் என்று இறை வணக்கத்தோடு இந்த ரிபுகீதை ஆரம்பிக்கிறது. இனி வரக்கூடிய பதிவுகளில் ரிபுகீதையில் உபதேசிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஞான பொக்கிஷங்களை திறந்து நாமும் அதை அனுபவித்து உணர்ந்து தெளிந்து ஆனந்தத்தை, ஆனந்த ரசத்தை பருகுவோம். ஹரி ஓம். நன்றி.